திருவடிகளே போற்றி போற்றி. சிவாய நமவும் அண்ணாமலை கூடி வெறுமலா எத்தாள் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே.
ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய சிவாய ஓம் நமச்சி.
சிவாய நம ஓம் சிவாய சிவ பிறப்போக்கும் ஒரு நாளும் இல்லை ஐயனே. சிவா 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 சிவ சிவா சிவ சிவா. இவர் எப்படி பட்டாடை அணிந்து அந்த அழகு கோலத்தோட யானையில் போகிறார், வெள்ளை யானை இறைவன் அனுப்புகிறார். உலகத்தில் வேற யாருக்கும் அந்த அமைப்பு இல்லை.
சொல்லுங்க பகவானே. இப்போ
சொல்லிட்டார்.
சென்ற காலத்தின் பழுதிலா திறமும் எதிர்காலத்தின் சிறப்பும் இன்று எழுந்து அருள பெற்ற பேரிதனால் எற்றைக்கும் திருவருளுடையே நன்றியில் நெறியில் அழுந்திய நாடும் நற்றமிழ் வேந்தனும் உய்ந்து வென்றிகொள் திருநீற்று ஒளியினில் விளங்கும் மேன்மையும் படைத்தனம் என்பாம். நாருடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வாங்கியா
வாங்கிக்கிறேன்.
தவம் இருக்கான்னு பார்க்கணும். தவம் இருந்தா போதுங்க. எல்லாம் இப்போ இந்த கோயில் கட்டினார் இல்லைங்க, ஐயா கிட்ட ஒரு ரூபா இல்லைங்க, இன்ன வரைக்கும் இல்லைங்க. எங்கங்க அவர் பவானி, ஈரோடு பவானி, அதுக்கு இவருக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத ஊர், சம்பந்தம் இல்லாத.
சம்மந்தமே இல்லை.